Welcome to Anbudan Arsh. நான் உங்கள் அர்ஷம்மா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நான் என்ன ஸ்வீட் செஞ்சு கொடுத்தேன்னு பார்க்கலாமா? அல்வா செய்ய இனிமேல் ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, ரஸ்க் எடுங்க போதும். ரஸ்க்கு வச்சு ஒரு அல்வா, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கிறேன். கடாய் சூடானதும் ரெண்டு டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். பால் லைட்டாக கொதிச்சு வரணும். இதில் நம்ம உடச்சி வச்சுருக்க ரஸ்க்கு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம முழுசாக சேர்த்தோம்னா ரஸ்க்கு ஃபுல்லாக வேகாது. அதனால இதில் நம்ம உடச்சி தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த அல்வா செய்கிறதுக்கு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான் ஆகும். வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்துட்டாங்கன்னா சட்டுன்னு ஒரு ஸ்வீட் செய்யணுமா, அப்போ இதை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. பாலில் நம்ம சேர்த்துக்க ரஸ்க்கு நல்லா வெந்து மெர்ஜாகணும். அந்த அளவுக்கு நம்ம அமுக்கி விட்டு கிளறிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அல்வாக்கு முந்திரி, பாதாம், திராட்சை இது மட்டும் தான் சேர்த்துக்க போகிறேன். அதை உடச்சி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். அதில் உங்களுக்கு சுகர் பிடிக்கும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இல்லை தெவட்டுற மாதிரி இருக்கும்னா உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் சேர்த்ததுக்கப்புறம் அது பாகாய் கொஞ்சம் இலகு கொடுக்கும். அந்த அளவுக்கு வர மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் லைட்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம நட்ஸை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு தாளிக்கிற கரண்டி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது ஹீட் பண்ணிக்கலாம். அதில் நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸையும் அதில் சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம அல்வாவில் நட்ஸு சேர்த்துருக்கிறதுனால நம்ம அல்வா சாப்பிடும்போது அங்கங்கே பல்லில் படும். அப்போது நமக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க நட்ஸ் எல்லாம் அங்கங்கே இருந்தாலும். நான் கூட இன்னமும் அப்படி தான் செய்வேன். நட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா முதல்ல பொறுக்கி எடுத்து சாப்பிட்ருவேன் எல்லாத்தையும். ஓகே, நம்ம அல்வா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வெள்ளரி விதை, இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைனா விட்டுருங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் மில்க் மேட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதையும் சேர்த்துக்கலாம், இதுவும் ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்துக்கும் போது டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இப்போ நம்மளோட அல்வா நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது வாசனைக்கும் டெக்ஸ்சருக்கும் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான ஸ்வீட் ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பவுலில் அல்வா வச்சு கொஞ்சம் நட்ஸ் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks to வாட்சிங். Bye friends.